Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாலி கயிற்றுல நம்ம நிறைய பேர் சேஃப்டி பின் கோத்து வைக்கிறோம். இந்த மாதிரி பண்ணுறதால என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்கலாம். திருமணத்துடைய முக்கிய நிகழ்வாக இருக்கக்கூடியது தாலி அணிவிக்கிறது அப்படின்றது கணவன் மனைவி பந்தத்தை உறுதிப்படுத்தக்கூடிய விஷயமாக இந்த தாலி கயிற்றை நம்ம வந்து நம்புகிறோம். இது ஒன்பது இழைகளை கொண்டதாக இருக்குது. இந்த ஒன்பது இழைகளும் நமக்கு ஒன்பது வகையான தாத்பரியங்களை நமக்கு குறிக்கக்கூடியதாக இருக்குது. தாலி கொடி பொதுவாக நம்ம வந்து பெரும்பாலும் மஞ்சள் கயிற்றுல நம்ம அணிஞ்சிருந்திருக்கோம். இப்போ கால மாற்றத்தால் நம்ம பெரும்பாலும் நம்ம வந்து தங்க சங்கிலியை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, மஞ்சள் கயிற்றை நம்ம அணிஞ்சுக்கிட்டோன்னா அதற்கு நிறைய வந்து பராமரிப்புகள் அதிகமாக இருக்குது. மஞ்சள் கயிற்றுல அழுக்கு படியும், அதே மாதிரி வியர்வைப்பட்டு அதில் வந்து கருத்து போகும். இந்த மாதிரியான முக்கியமான காரணங்களுக்காக தாலி செயின் அப்படின்னா நமக்கு பராமரிப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதுவும் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மாறிட்டு இருக்கோம். இப்போ மஞ்சள் கயிற்றுல தாலி அணிபவருங்க என்ன பண்ணுவாங்க, வாரத்தில் ஒரு முறை தாலி கயிற்றுல எண்ணெய் பிசுக்கெல்லாம் இல்லாமல் அழுக்கு போகிற மாதிரி கொஞ்சம் தேய்ச்சி மஞ்சள் எல்லாம் போட்டு வந்து அந்த கயிற்றுக்கு ஃபுல்லாக போடுறது வழக்கம். ஆனால் வந்து இந்த தாலி செயின் யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரியான வேலையை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நேரடியாக அவங்க வந்து தினமுமோ அல்லது வாரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமையோ அந்த திருமாங்கல்யத்துக்கு வந்து நம்ம பொட்டு வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படின்றது கணவனுடைய ஆயுள நீடிக்கும் அப்படின்றதும் வாழ்க்கையுடைய முன்னேற்றத்திற்கு இந்த மாங்கல்ய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொன்னது. இப்போ புனிதமாக போற்றக்கூடிய இந்த மாங்கல்யத்தில் ஒரு சிலருங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சேஃப்டி பின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பின்னை வந்து மாட்டி வைக்கக்கூடிய வழிமுறைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ இந்த சேஃப்டி பின் எதோட தொடர்புடையதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளோட இந்த சேஃப்டி பின் வருது. அப்ப இரும்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது சனி பகவானுடைய பார்வை பெற்ற உலோகமாக இருக்கு. அதனால இந்த நேர்மறை ஆற்றல் கொண்ட இந்த தாலி கயிற்றோட இந்த சேஃப்டி பின்னை நம்ம கோர்க்கும் பொழுது எதிர்மறை ஆற்றலை தான் நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்றது தான் இந்த சேஃப்டி பின்னை தாலி கயிற்றோட சேர்த்து போடும் பொழுது வரக்கூடியது. அதனால அந்த தாலி க அந்த குடும்பத்துல எப்பவுமே வந்து பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சண்டை சச்சரவு, இந்த மாதிரியான பெரும்பாலும் எல்லா நெகட்டிவுமே வந்து அந்த மாதிரி தாலி கயிற்றுல சேஃப்டி பின் அணிஞ்சிருக்கக்கூடிய பெண்களுடைய குடும்பத்தில் ஏற்படுறத நிறைய பேரை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து என்ன வந்து பண்ணணும் அப்படின்னா, பெரும் நம்ம வந்து தாலி கயிற்றோட எந்த ஒரு மற்ற உலோகங்களையும் இணைச்சு பயன்படுத்தக்கூடிய வழக்கம் நமக்கு கிடையாது. அதை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்றது இருக்குது. இப்போ வந்து இந்த ஒரு சிலருங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா காணிக்கையாக தாலி கயிறை வந்து உண்டியல போடுறேன் அப்படின்ற வழிபாடுகளை சொல்லுவாங்க. அதுக்கு அந்த மாதிரியான முறையையும் நம்ம செய்யவே கூடாது. ஒருவேளை அப்படி உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்க அப்படின்னா புதுதா புதிதாக ஒரு திருமாங்கல்யத்தை வாங்கி அதை நீங்கள் உண்டியலில் போடலாமே தவிர, உங்களுடைய கணவர் கையால் பல பேர் முன்னாடியில் நின்று உங்களுக்கு அந்த திருமாங்கல்யம் உங்களுக்கு க க வந்து கட்டியிருக்காங்க. அந்த திருமாங்கல்யத்தை எக்காரணத்து கொண்டும் வந்து கழட்டி உண்டியில போடக்கூடிய வேண்டுதலை செய்யவே கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.